தையல்காரர் ஒருவர் தனது கடையில் துணிகளை தைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய மகன் அருகில் இருந்து அவர் வேலை செய்வதை பார்த்து கொண்டே இருக்கிறான். தையல்காரர் ஒரு புதிய துணியை எடுக்கிறார். அதை அழகிய பளபளக்கும் கத்திரிக்கோல் கொண்டு துண்டு துண்டாக வெட்டுகிறார். பின்னர் கத்திரிக்கோலை கால் அருகே போட்டுவிட்டு துணியை திரும்ப தைக்க ஆரம்பிக்கிறார். துணியை தைத்து முடித்ததும் சிறிய ஊசியை எடுத்து தனது தலையில் இருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்துகிறார். இதை பார்த்து கொண்டிருந்த மகன் அவரிடம், அப்பா, கத்திரிக்கோல் விலை உயர்ந்தது, அழகானது. அதை அலட்சியமாக காலடியில் போடுகிறீர்கள். ஊசியோ சிறியது, மலிவானது. ஆனால் அதை தலையில் வைத்து பாதுகாக்கிறீர்களே, அது ஏன் என்று கேட்டான். அதற்கு அவனுடைய தந்தை சொன்னார், நீ சொல்வது உண்மைதான். கத்திரிக்கோல் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் வெட்டுவது, அதாவது பிரிப்பது. ஆனால் ஊசி சிறியதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயல் சேர்ப்பது. ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயலை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது, அவர் உருவத்தை வைத்து அல்ல.